அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, அருமை சகோதரர்களே, அன்பு தாய்மார்களே, RSD நிறுவனம் வழங்குகின்ற திருக்குர்ஆன் தஃப்சீர் விரிவுரை நிகழ்ச்சியில் சூரா அல் அம்பியா என்கின்ற 29வது அத்தியாயத்தின் விளக்கங்களை நாம் அறிந்து வருகிறோம். இதுவரை இந்த சூறாவில் நாம் 33 வசனங்களுக்குரிய விளக்கங்களை பார்த்திருக்கின்றோம். இனிமேல் நாம் 34வது வசனத்திலிருந்து தொடங்கி பார்க்க வேண்டும். கடைசியாக நாம் பார்த்த வசனங்களில் எல்லாம் வல்ல இறைவன் தன்னுடைய பேராற்றலை பற்றி சொல்லி காட்டியிருந்தான். அவன் எப்படி வானங்களையும் பூமியையும் படைத்தான், அவனுக்கு எப்படி மலக்குகள் என்கின்ற வானவர்கள் கட்டுப்பட்டு நடக்கின்றனர், அவர்கள் இறைவனுடைய அடியார்களை அன்றி இறைவனுடைய பிள்ளைகள் அல்ல, அத்தோடு அவனுடைய கட்டுப்பாட்டின் கீழ்தான் மொத்த உலகமும் இயங்கிக் கொண்டிருக்கிறது என்பவை உள்ளிட்ட கருத்துக்களை தாங்கிய வசனங்களை இறைவன் கூறியிருந்தான். இப்போது நாம் பார்க்க போகின்ற வசனம் 34. இதில் இதனுடைய விளக்கங்களை நாம் புரிந்து கொள்வதற்கு முன்னால் இதனுடைய பின்னணியை கொஞ்சம் பார்த்து விடலாம். இரண்டு காட்சிகள். முதலாவது காட்சி, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவில் ஏகத்துவ பிரச்சாரத்தை முன்னெடுத்த காலகட்டத்தில் ஒரு அணியினர் கடும் எரிச்சலிலும் கடும் கோபத்திலும் இருந்தனர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது. அவர்கள் எடுத்து வைக்கக்கூடிய சான்றுகள் அறிவுபூர்வமான சான்றுகள், தர்க்க ரீதியான சான்றுகள், இவற்றையெல்லாம் மறுத்துரைக்க வழியின்றி அவர்களில் சிலர் இப்படி எண்ணிக்கொண்டார்கள். எப்படி என்றால், கொஞ்ச காலத்துக்கு முன்னர் நம்மிடையே சில அறிஞர் பெருமக்கள் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அறிஞர்கள் என்று சொன்னால் கவிதை புனைவதில் ஆற்றல் மிக்கவர்கள், எதிர்கருத்துடையோரை தன் கவிதை திறனால் வீழ்த்துகின்ற சொல்லாற்றல் மிக்க கவிஞர்கள். அவர்கள் பல்வேறு காலகட்டங்களில் வாழ்ந்திருந்தார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரச்சாரத்தை முன்னெடுத்த காலகட்டத்தில் வாழ்ந்து கொண்டிருந்த மாற்று சிந்தனை கொண்டவர்கள் என்ன எண்ணினார்கள் என்றால், கொஞ்சம் முன்னால ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி இவர் இந்த ஏகத்துவ கோட்பாட்டை இந்த முகமது நபி அவர்கள் எடுத்துரைத்திருந்தால் திறமை மிக்க ஆற்றல் மிக்க கவிஞர்கள் பலரும் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். இவர் இப்போதுதான் மறைந்தார், 2 வருஷத்துக்கு முன்னால தான் அவர் இறந்தார், 3 வருஷத்துக்கு முன்னாடி தான் அவர் இறந்தார். அவர் உயிரோடு இருக்கும்போது மாத்திரம் இவர் பேசியிருந்தால் அவர்களே தங்களுடைய கவித்திறனால் இவருக்கு தக்க பதிலை அளித்திருப்பார்கள்.
ஆனால் என்ன செய்வது, அவர்களெல்லாம் இறந்து போய்விட்டார்கள் என்று பேசிக்கொண்டே வருகின்ற போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது அவர்களுக்கு எரிச்சல் ஏற்பட்டதன் காரணமாக சொன்னார்கள், இவர் எப்போது சாகப் போகிறாரோ, இவர் எப்போது இறக்கப் போகிறாரோ, இவராவது இறந்திருந்தால் நன்றாக இருக்கும், இவருக்கு வெகு சீக்கிரத்தில் மரணம் வந்துவிட வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது எரிச்சலுற்று அவர்களுடைய அந்த தர்க்க ரீதியான சான்றுகளை மறுத்துரைக்க வழியின்றி, மறுத்துரைக்கக்கூடிய ஆற்றல் உள்ளவர்கள் நம்மிடையே இல்லையே என்கிற எரிச்சலில் இப்படி சொல்லிக் கொண்டிருந்தார்கள். இது ஒரு காட்சி. இன்னொரு காட்சி, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த ஏகத்துவ பிரச்சாரத்தை எதிர்கொள்ள இயலாமல் ஆணவம் கொண்ட குழு ஒன்று இருந்தது. இந்த ஆணவம் கொண்ட குழு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பரிகாசம் செய்கிறது, கேலி கிண்டல் செய்கிறது. இது ஒரு காட்சி. இந்த இரண்டு காட்சிகளுக்கும் அதிலே சம்பந்தப்பட்டவர்களுக்கும் எல்லாம் வல்ல இறைவன் பதிலளிக்கக்கூடிய வசனங்கள் தான் இந்த 34வது வசனத்திலிருந்து வருகின்றது. பாருங்கள். ஒமா ஜஅல்னா லி பஷரின் மின் கப்லிக்கல் ஹுல்து. நபியே, உமக்கு முன்னர் இந்த உலகத்தில் வாழ்ந்த எந்த மனிதருக்கும் நிரந்தரத்தை நாம் ஆக்கவில்லை, அழியா தன்மையை நாம் தரவில்லை. எப்படிப்பட்ட மனிதனாக இருந்தாலும், எவ்வளவு பெரிய ஆற்றல் மிக்கவனாக இருந்தாலும், திறமை வாய்ந்தவனாக இருந்தாலும் அவன் மரணித்துத்தான் தீர வேண்டும். யாருக்கும் நாம் நிரந்தரத்தை உலகத்தில் வைக்கவில்லை. இப்போ நீங்கள் இறந்தால் நன்றாக இருக்கும் என்று நினைக்கின்றார்கள். எதை போல்? இந்த குடும்பத்தை சார்ந்த இந்த கவிஞர் இறந்து போய்விட்டார், அந்த குடும்பத்தை சார்ந்த அந்த கவிஞர் இறந்து போய்விட்டார். இப்படியெல்லாம் இறந்து போன கவிஞர்களை நினைத்து அதுபோல் மரணம் உங்களுக்கு வரட்டும் என்று எண்ணிக்கொண்டிருக்கின்றார்களே, எந்த மனிதர் தான் உலகத்தில் நிரந்தரமாக இருந்திருக்கின்றார்? எல்லோரும் ஒரு நாள் இறந்துதான் போக வேண்டும், எல்லோரும் ஒரு நாள் மரணித்துத்தான் தீர வேண்டும். எப்படி இவர்களுடைய சிந்தனை சார்பு மிக்கவர்கள் இறந்து போனார்களோ அதுபோல மரணம் என்பது எல்லோருக்கும் வரும். அமா ஜஅல்னா லி பஷரி மின் கப்லிக்கல் ஹுல்த். சரி நபியே, நீங்கள் மரணித்து விட வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்களே, இறைவன் கேட்கிறான், நீங்கள் இறந்து போய்விட்டால் அவர்கள் மட்டும் என்ன உலகத்தில் நிரந்தரமாக தங்கிவிடப் போகிறார்களா? அவர்களும் செத்துதானே போக போறாங்க, அவர்களும் இறந்துதானே மண்ணோடு மண்ணாகத்தானே ஆகப் போகிறார்கள். பிறகு என்னவாம், வாழக்கூடிய காலகட்டங்களிலே ஒழுங்காக வாழ்ந்துவிட்டு போக வேண்டியதுதானே என்பது இதற்கு உள்ளே இருக்கக்கூடிய ஒரு பொருள்.
அப்ப நீங்கள் இறந்து போனால் நபியே, அவர்கள் மாத்திரம் என்ன நிரந்தரமாக இருக்க போகிறார்களா? இல்லையே. ஏனென்றால் யாருக்கும் தான் நான் இந்த உலகத்தில் நிரந்தர வாழ்வை தரவில்லையே என்பது வசனம் 34. வசனம் 35 பாருங்கள். எல்லாம் வல்ல இறைவன் கூறுகிறான், குல்லு நஃப்ஸின் தாயிகத்துல் மௌத், எல்லா ஆத்மாக்களும் மரணத்தை சுவைத்தே தீரக்கூடியவை. மனிதன் என்று பிறந்தால் ஆத்மா என்று யாருக்கெல்லாம் இருக்கிறதோ அவை அனைத்தும் அழியக்கூடியவைகள் தான். மரணத்தை சுவைத்தே தீர வேண்டும். மரணம் என்பது ஒரு சுவை. அந்த சுவையை அனைவரும் சுவைத்துத்தான் தீர வேண்டும். மனிதன், மிருகங்கள், ஊர்வன, பரப்பன, வனவிலங்குகள், நாட்டு விலங்குகள், மரமட்டைகள், செடி கொடிகள், உயிர் உள்ளவை அனைத்தும் ஒரு நாள் அழிந்துதான் போக வேண்டும், இறந்துதான் போக வேண்டும். வனபுலூக்கு பிஷர்ரி வல் ஹைரி ஃபித்னா. இந்த உலகத்தினுடைய வாழ்க்கையில் எல்லா ஆத்மாக்களையும் நாம் சோதிக்கிறோம். அந்த சோதனை இரண்டு வகையாக இருக்கிறது. ஒன்று, நன்மைகளை கொடுத்தும் சோதிப்போம், தீயவற்றை கொடுத்தும் சோதிப்போம். தீயவற்றை செய்யும் வாய்ப்பை கொடுத்து அதை செய்கிறானா இல்லையா பார்ப்போம் என்று நாம் சோதிப்போம். நல்லவற்றை அள்ளி அள்ளி கொடுத்து, வளமான வாழ்வை அள்ளி அள்ளி கொடுத்து, இந்த செல்வத்தை வைத்து, இந்த செல்வாக்கை வைத்து, இந்த பெருமையை வைத்து, இந்த உடல் ஆரோக்கியத்தை வைத்து அவன் உலகத்தில் நல்லபடியாக இயங்குகிறானா அல்லது அதை வைத்துக்கொண்டு பிறரை மட்டம் தட்டி ஆணவம் கொள்கிறானா என்று நாம் சோதிப்போம். இந்த உலகத்தில் வாழ்ந்த கவிஞர்கள் பலர் இருந்தனர், ஆற்றல் மிக்க சொல்லாளர்கள் இருந்தனர். அவர்களெல்லாம் அந்த கவிதை திறமையை வைத்துக்கொண்டு ஓர் இறைவனை நம்புகின்ற அந்த ஏகத்துவத்துக்கு துணை நின்றார்களா அல்லது ஏகத்துவத்துக்கு எதிராக தன்னுடைய நாக்கை சுழற்றினார்களா என்று நாம பார்ப்போம், சோதிப்போம். அறிவு என்பதும் ஹைர், அதுவும் நன்மையின் வகைப்பட்டது. இந்த அறிவு என்பதும் ஒரு சோதனை பொருள். அறியாமை என்பது தீமையின் வகைப்பட்டது. அந்த அறியாமையை கொடுத்து அந்த தீமையிலிருந்து அவன் தன்னை விடுவித்துக் கொண்டு அறிவு வெளிச்சத்தை நோக்கி வருகின்றானா இல்லையே, இல்லை அந்த அறியாமையிலே கடந்து புரளப் போகின்றானா என்று நாம சோதிப்போம். இந்த வாழ்க்கை என்பது சோதனை களம்தான். இந்த சோதனை களத்தில் நிரந்தரமாக இங்கே இருக்கப் போவதில்லை. சோதனை களத்தில் யார்தான் நிரந்தரமாக இருப்பார்கள்? நிரந்தரமாக ஒரு மனிதன் என்ன பரீட்சை எழுதி கொண்டேவா இருப்பான்? நிரந்தரமாக ஒரு மனிதன் என்ன சோதனை களத்தில் இருந்து கொண்டேவா இருப்பான்? அவன் எதற்காக சோதிக்கப்படுகின்றானோ அந்த அசல் களத்தை நோக்கி, பூர்வீக களத்தை நோக்கி அவன் வெளியிலே வந்துதான் ஆக வேண்டும். பரீட்சை நடக்கக்கூடிய அந்த இடத்திலிருந்து அவன் வெளியிலே வந்து யதார்த்த வாழ்வை சந்தித்துதான் ஆக வேண்டும். எனவே இவர்களோ பரீட்சைக்கு ஒதுக்கப்பட்ட அந்த அறையையே நிரந்தர வாழ்வுக்கான அறை என்று கருதி கொண்டிருக்கிறார்கள். வனபுலுக்கும் பிஷர்ரி வல் கைரி ஃபித்னா வ இலைனா துர்ஜவுன்.
நம்மிடமே நீங்கள் திரும்ப கொண்டு வரப்படுவீர்கள். திரும்ப கொண்டு வரப்படுவீர்கள் என்கிற சொல், ஏற்கனவே நீங்கள் நம்மிடம்தான் இருந்தீர்கள், இடைக்காலத்தில் உங்களை வெளியே அனுப்பி வைத்திருக்கின்றோம், பிறகு மீண்டும் நீங்கள் நம்மிடத்தில் தான் வர வேண்டும் என்கின்ற அந்த ஒரு உணர்வை தூண்டக்கூடிய வாசகமாக இது இருக்கின்றது. அதற்கடுத்து வசனம் 36. இப்போது ஏற்கனவே சொல்லப்பட்டது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது எரிச்சலுற்று அவர்கள் இறந்தால் தேவலாம் என்று நினைத்துக் கொண்டிருந்தவர்களுக்கான பதில். இப்போது வசனம் 36, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது அவர்களுடைய பிரச்சாரத்தை தாங்கிக் கொள்ள இயலாமல் ஆணவத்தின் அளவு அதிகரித்துக் கொண்டே போனதல்லவா சில மனிதர்களுக்கு, அவர்களுக்கான பதில். அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கேலி செய்தார்கள். பொதுவாகவே ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், கேலி என்பதும் பரிகாசம் என்பதும் யாருடைய உள்ளத்தில் ஆணவம் இருக்கிறதோ அவனிடமிருந்து வரக்கூடியதுதான். மாற்று கருத்துடையவர்களை யார் கேலி பேசுகிறானோ அந்த கருத்தில் இருக்கக்கூடிய அழுத்தத்தை புரிந்து கொள்ளாமல், அந்த கருத்தின் வலிமையை புரிந்து கொள்ளாமல் யார் அதை கேலி செய்கிறானோ அவன் எல்லாமே ஆணவக்காரன் தான். ஆணவத்தின் வேர்களிலிருந்துதான் பரிகாசம் என்கிற கிளைகள் முளைத்து வருகின்றன. இது இயல்பு. அதனால் தான் எல்லாம் வல்ல இறைவன் கூறுகிறான், யாரும் யாரையும் பரிகாசம் செய்யாதீர்கள். பரிகாசம் செய்பவரை விட செய்யப்படுபவர் சிறந்தவராக இருக்கலாம். பரிகாசம் செய்கின்ற குழுவை விட பரிகாசம் செய்யப்படுகிற குழு சிறந்த குழுவாக இருக்கலாம் என்று எல்லாம் வல்ல இறைவன் அருள்மறையாம் திருக்குரானில் சொல்லி காட்டுகிறார்.
Old is gold என்பது நீங்கள் அறிந்த மொழி.
Gold is T Nagar LKS என்பது புதிய மொழி.
தலைமுறை நான்கு தலைமுறை டி நகர் LKS.
கலையெழில் நகைகள் தரும் கடை டி நகர் LKS.
எழிலென மின்னும் வைர நகை டி நகர் LKS.
எத்தனை எத்தனை டிசைன்களில் உங்கள் LKS.
தலைமுறைகள் போற்றும் பந்தம், தரம், நம்பிக்கை. T Nagar LKS Gold House, Chennai.
T Nagar LKS gold house.
யஸ்ஹர் கௌமும் மின் கௌம் அஸா அன் யகூனு கைர மின்ஹும். இப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பரிகாசம் செய்தவர்கள் எப்படி செய்தார்கள் என்பதை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான் பாருங்கள். வைதா ரஆகல்லதீன கஃபரு, இறைவனை மறுக்கக்கூடியவர்கள் நபியே உம்மை பார்ப்பார்களானால், யத்தஹிதூனக இல்லா ஹுசுவா, உம்மை அவர்கள் ஒரு பரிகாச பொருளாகவே தான் கருதுகின்றார்கள்.
எப்படி பரிகாசம் செய்கிறார்கள்? ஆளப்பாரு, இவர்தான் இறுதி தூதராம், இவர்தான் நம்முடைய தெய்வங்களை குறைத்து பேசுவாராம், நாம் வணங்கி கொண்டிருக்கக்கூடிய தெய்வங்களுக்கு ஆற்றல்கள் ஏதும் இல்லை என்று சொல்லுகின்ற ஆளை பார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செல்லுகின்ற போது கேலி பேசுவார்களாம். அப்படி நடைபெற்ற ஒரு நிகழ்வை முன்வைத்துத்தான் இந்த வசனம் இறக்கிவிடப்பட்டிருக்கின்றது. ஒரு முறை அபு ஜஹில், அபு சுஃபியான் என்கின்ற இரண்டு மக்காவினுடைய பிரமுகர்கள், மக்காவினுடைய புகழ்மிக்க இரண்டு பிரமுகர்கள் அபு சுஃபியான், அபு ஜஹில், இருவரும் உட்கார்ந்து உரையாடி கொண்டிருக்கிறார்கள். இருவரும் குறைஷி என்கிற குலத்தை சார்ந்தவர்கள் தான். அபு ஜஹில் வேறொரு கிளை, குறைஷி என்கிற பெரும் குடும்பத்தினுடைய இரு வேறு கிளைகளை சார்ந்தவர்கள் தான் Abu Sufyan, Abu Jahl. Abu Sufyan Abdu Manaf என்கிற குடும்பத்தை சார்ந்தவர், கிளையை சார்ந்தவர். அதே கிளையை சார்ந்தவர்கள் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அபு ஜஹில் வேறொரு கிளையை சார்ந்தவர். ஆனால் ரெண்டு பேரும் குறைஷி. அபு லஹப் என்று ஒருவர் இருந்தார். அவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அபு சுஃபியானை விடவும் நெருக்கம் ரசூலுல்லாவுக்கு, ரசூலுல்லாவுடைய வாப்பாவுடைய சகோதரர். அபு ஜஹில் அதே குறைஷி குலம்தான், வேறொரு கிளையை சார்ந்தவர். பேசிக் கொண்டிருக்கின்ற போது அபு ஜஹில் ஆரம்பித்தான், இதோ போறாரே, இவர்தான் அப்து முனாஃப் குடும்பத்தின் நபியாம், அப்து முனாஃப் குடும்பத்துக்கு நபியாக வந்திருக்கின்றாராம். அந்த குடும்பத்தில் ஒரு நபியா? இவர் நம்முடைய தெய்வங்களை குறை சொல்வாரா? அவைகளுக்கு ஆற்றல் எதுவும் இல்லை என்று சொல்வாரா என்று கேலியாக சிரித்தான். அப்போது அபு சுஃபியானுக்கு சுருக்கென்று தைத்தது. ஏன் அப்து முனாஃப் குடும்பத்தில் ஒரு நபி வரக்கூடாதா என்று கேட்டார். ஏன்னா இவர் அந்த கிளையை சார்ந்தவர். இவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனாலும் நம்முடைய குடும்பத்தை அவர் சுட்டி காட்டி அதை குறை சொல்வார் என்றால் அதை விடக்கூடாது. ஏன் எங்க குடும்பத்துக்கெல்லாம் அந்த தகுதி கிடையாதா? என் குடும்பத்தினுடைய தகுதியை நீ குறைத்து பேசுகிறாயா என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபு ஜஹலுக்கும் பதில் சொன்னார்கள், அபு சுஃபியானுக்கும் பதில் சொன்னார்கள். அபு ஜஹலுக்கு என்ன பதில் சொல்லியிருப்பார்கள் என்பது நாம் எல்லோரும் தெரிந்ததுதான். அவைகளுக்கு ஆற்றல் இல்லை என்பதில் என்ற கருத்தை ஒரு உறுதியாக சொன்னார்கள். அபு சுஃபியானை பார்த்து சொன்னார்கள், எனக்கு இப்போது நீங்கள் சார்பு கட்டி பேசுவது என் தத்துவத்தின் மீதான நம்பிக்கையில் அல்ல, உங்கள் குடும்ப பற்று அல்லது இன வெறியின் காரணமாகத்தான் நீங்கள் இப்படி பேசுகிறீர்கள் என்பதை நான் அறிவேன். என் தத்துவத்தில் உங்களுக்கு நம்பிக்கை இல்லைங்கிறது எனக்கு உறுதியாக தெரியும்.
என்று அபு சுஃபியான் கூறினார். அப்போதுதான் எல்லாம் வல்ல இறைவன் கூறுகிறான் பாருங்கள், வைதார ஆகல்லதீன கஃபரு யத்தஹிதுனக இல்லா ஹுசுவா. இவர் நபியே, உம்மை இறைவனை மறுக்கக்கூடியவர்கள் பார்ப்பார்களானால் பேசுகின்றனர், உம்மை பரிகாசமாக, பரிகாச பொருளாக எடுத்துக்கொள்கிறார்கள். எப்படி பரிகாசம் செய்கிறார்கள் என்றால், அஹாதல்லதி யதுகுரு ஆலிஹத்தக்கும், ஓ இவர்தான் நம்முடைய தெய்வங்களை குறை சொல்வதா? இவரெல்லாம் ஒரு மனிதரா? நம்முடைய தெய்வங்களை குறை சொல்லுகிற அளவுக்கு இவர் பெரிய மனிதரா? நம்முடைய தெய்வங்களின் ஆற்றல் இவருக்கு தெரியுமா? பார் பார், நம்முடைய தெய்வங்களை குறை சொல்லுகின்ற ஆளின் லட்சணத்தை பார் என்று கேலியாக பேசிக்கொண்டார்கள். இப்போது அல்லாஹ் எப்படி ஒரு தர்க்க ரீதியான காரணத்தை எடுத்து அவருடைய முகத்துக்கு நேரே வீசுகிறான் பாருங்கள். இந்த முஹம்மது நபி ஒரு நட்பண்பு மிக்கவர்கள். உங்களுடைய வாயால் அவரை நீங்கள் வாக்கு சுத்தமானவர் என்றும் நம்பகத்தன்மை வாய்ந்தவர் என்றும் ஒழுக்கமானவர் என்றும் பேசிக்கொண்டு இருக்கிறீர்கள். அவர் நபியாக தன்னை பிரகடனப்படுத்திக் கொள்வதற்கு முன்னர் வரைக்கும் இப்படித்தான் பேசுனீங்க, அதுதான் உண்மை. இவருக்கு உங்களுடைய அசையாத, எதுவும் பேசாத, எதையும் காது கொடுத்து கேட்க இயலாத, நீங்களாக உருவாக்கி வைத்திருக்கக்கூடிய இந்த தெய்வங்களை குறை சொல்லும் தகுதி இந்த மாமனிதருக்கு இல்லை என்றால், நீங்க சொல்றீங்க, வச்சுக்குவோம் ஒரு பேச்சுக்கு, தகுதி இல்லைன்னு சொல்றீங்க, நல்லது. ஆனால் நீங்கள் உங்களை போன்ற ஒழுக்கமற்ற, வாக்கு சுத்தமற்ற, இனவெறி பிடித்த மூர்க்கமான பொருளாதார குற்றங்கள், சமூக குற்றங்கள் இவற்றையெல்லாம் துணிந்து செய்யக்கூடிய உங்களை போன்ற அற்ப பதர்கள் யாரை வலிமையற்றவன் என்று சொல்கிறீர்கள்? யாரை நீங்கள் குறை சொல்கிறீர்கள்? பிதிக்ரி ரஹ்மானிஹும் காஃபிரூன். இறைவனுடைய அறிவுரைகளை அல்லவா நீங்கள் புறக்கணிக்கிறீர்கள்? அந்த ஏக இறைவனின் அறிவுரைகளை புறக்கணிக்கின்ற அற்ப பதர்களாக இருக்கக்கூடிய நீங்கள், இந்த மாமனிதர், நீங்கள் உங்கள் கைகளால் உருவாக்கிய தெய்வங்களை குறை சொல்வதை கண்டு நீங்கள் வியப்படைகிறீர்களா? உங்களுக்கு எரிச்சல் வருதா? அப்போ உங்களை பார்த்தா அவருக்கு எரிச்சல் வராதா? இது நீங்களாக உருவாக்கி கொண்டவைகள். அந்த இறைவனோ எல்லாவற்றையும் அவன்தான் உருவாக்கினான். வானங்களை உருவாக்கினான், பூமியை உருவாக்கினான். எல்லாம் இதுக்கு முன்னால் உள்ள வசனத்தில் சொல்லியிருக்கான். 33, 32, 31 இந்த வசனங்களை நீங்கள் இப்போது படித்து பார்த்துக் கொள்ளுங்கள். இப்படிப்பட்ட பேராற்றல் மிக்க இறைவனை ஒழுங்கீனமான, அறிவற்ற, மூடத்தனமான தத்துவத்தை சுமந்து நிற்கின்ற நீங்கள் குறை சொல்வது வியப்புக்குரியதா, அல்லது விலக்கப்பட வேண்டியதா, அல்லது அறிவுபூர்வமான, ஒழுக்கமான, நம்பகத்தன்மை வாய்ந்த ஒரு மனிதர் நீங்கள் உருவாக்கிய தெய்வங்களை குறை சொல்வது தவிர்க்கப்பட வேண்டியதா என்று எல்லாம் வல்ல இறைவன் ஒரு தர்க்க ரீதியான ஒரு எதிர் சான்றை எடுத்து அவர்கள் முன் வைக்கின்றான். இப்போது அடுத்த காட்சி, மூன்றாவது ஒரு காட்சி என்னவென்றால், இப்படியெல்லாம் பேசிக் கொண்டிருந்தீர்கள் என்றால் உங்களுக்கு முன்னர் உலகத்திலே வாழ்ந்த சமுதாயத்து மக்களுக்கு என்ன தண்டனை வந்ததோ அதே தண்டனை உங்களுக்கு வரும். இது இதற்கு முந்தைய இந்த அத்தியாயத்தினுடைய இதற்கு முந்தைய தொடக்க வசனங்களில் சொல்லி காட்டப்பட்டிருந்தது. உங்களுக்கு முன்னர் உலகத்தில் வாழ்ந்த மக்கள் இப்படித்தான் அழிக்கப்பட்டாங்க, அவங்களை காப்பாற்றுவோர் யாரும் இல்லாமல் போய்விட்டார்கள் என்று. பின்னால் உள்ள வசனங்கள் அதற்கு விளக்கமாக வரவிருக்கின்றன. எந்தெந்த நபிமார்களின் சமுதாயத்து மக்கள் எப்படி எப்படி அழிக்கப்பட்டார்கள், அந்த நபிமார்களுக்கும் அந்த சமுதாயத்து மக்களுக்கும் இடையிலான உரையாடல் எப்படி இருந்தது என்பதெல்லாம் பின்னால் வருது. அதனால தான் இந்த அத்தியாயத்துக்கு பேரே அல் அம்பியா அத்தியாயம் என்று பேரு. இப்போ பாருங்கள், அந்த நபிமார்கள் உடைய சமுதாயத்து மக்கள் அழிக்கப்பட்ட நிகழ்வுகளை, தண்டனைகளை எடுத்துரைத்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், நீங்கள் இப்படியே விதண்டாவாதம் செய்து கொண்டிருந்தால், இந்த இறை தூதரை கேலி பேசிக் கொண்டிருந்தால், அறிவுக்கு புறம்பாக பேசிக் கொண்டிருந்தால் உங்களுக்கு தண்டனை வரும் என்று சொன்னவுடன் அவர்கள் சொன்னார்களாம், தண்டனையா, வரட்டுமே பார்க்கலாம், தண்டனை தானே, வரட்டும் பார்ப்போம் என்று அவர்கள் ஏளனமாகவும் அவசரப்பட்டும் தண்டனை எங்களுக்கு இறைவன் தரட்டும், நாங்கள் சமாளித்துக் கொள்கிறோம், எங்கே வரட்டும் பார்க்கலாம் என்று சொன்னார்கள். அதற்கு மறுப்புரையாகத்தான் எல்லாம் வல்ல இறைவன் கூறுகிறான், ஹுலிகல் இன்சானு மின் ஆஜல், மனிதன் அவசர புத்தி உள்ளவனாக படைக்கப்பட்டிருக்கின்றான். மனிதன் எல்லாவற்றுக்கும் அவசரப்படுவான். அவனுடைய இந்த உலக வாழ்க்கை 100 ஆண்டுகளுக்குள்ளதான். அதை தாண்டியவர்கள் சொற்பமானவர்கள். சொற்பத்தை என்றைக்கும் பொது விதியாக ஆக்க முடியாது, அரிதானவற்றை பொது விதியாக ஆக்க முடியாது. அதிகபட்சம் போனால் 100 வயசு. இந்த 100 வயசுக்குள்ள எல்லாத்தையும் பார்த்துடணும்னு நினைக்கிறான். இது நடந்துடணும், அது நடந்துடணும், அது நடந்துடணும். அவசரக்காரன். இப்ப தண்டனை வரும் என்று எச்சரித்த போதும் வரட்டுமே பார்க்கலாம், காட்டுங்க பார்க்கலாம் என்று சொல்கிறான். இறைவன் யாருக்கு தண்டனையை கொடுக்க வேண்டும் என்று அவன் ஒரு விதி வைத்திருக்கிறான். சில குறிப்பிட்ட காட்சிகள் இருக்கின்றன, சில குறிப்பிட்ட சம்பவங்கள் இருக்கின்றன. இந்த சம்பவங்கள், இந்த நிகழ்வுகள், இந்த சொற்கள், இந்த ஆணவம், இந்த திமிரு, இவைகளெல்லாம் எந்த சமுதாயத்தில் நடக்கிறதோ அந்த சமுதாயத்துக்குத்தான் இறைவன் தண்டனையை கொடுப்பான். நீங்கள் அந்த பாதையை நோக்கி போய் கொண்டிருக்கிறீர்கள். இப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், எந்த பாதையில் போனால் உங்களுக்கு தண்டனை பின்னால வரப்போகிறதோ அந்த பாதையில் அடியெடுத்து வைக்காதீர்கள், தப்பிச்சு ஏன் பாதைக்கு ஓடி வந்துருங்க என்று கூப்பிடுகிறார்கள். இப்போ அவன் சொல்றான், நாங்கள் தான் போயிட்டோம்ல, தண்டனையை கொண்டு வா பார்க்கலாம் பார்க்கலாம் என்று அவசரப்படுகிறான். அல்லாஹ் சொல்கிறான், இன்னும் அந்த தண்டனைக்குரிய பாதையில் அடியெடுத்து வைத்து பயணப்பட்டு கொண்டிருக்கின்றீர்களே அன்றி தண்டனை வருவதற்கு உரிய அவகாசம் இன்னும் வரவில்லை.
அது தாமதம் என்று சொல்ல மாட்டேன், அதுதான் உரிய நேரம். நீங்க தான் அவசரப்படுறீங்க, நான் தண்டனையை தாமதமாக கொடுக்கல, கரெக்டாக தான் சரியான நேரத்தில் தான் கொடுப்பேன். நீங்க தானே அவசரப்படுறீங்க, பொறுங்க, ஏன் அவசரப்படணும்? ஹுலிகல் இன்சானு மின் ஆஜல். அல்லாஹ் ச உரீக்கும் ஆயாத்தி ஃபலா தஸ்தாஜிலூன், என்னுடைய சான்றுகளை உங்களுக்கு நான் காட்டப் போகிறேன், என்னிடத்தில் நீங்கள் அவசரப்படாதீர்கள். என் தண்டனைக்கு அவசரப்பட்டீங்கன்னா நீங்கள் தான் மாட்டிக்க போறீங்க. ஃபலா தஸ்தாஜிலூன், நீங்கள் என்னிடம் அவசரப்பட வேண்டாம், நான் என்னுடைய சான்றுகளை உங்களுக்கு காட்டத்தான் போகின்றேன் என்று எல்லாம் வல்ல இறைவன் கூறி காட்டுகிறான். மனிதன் பொதுவாகவே அவசரக்காரனாக படைக்கப்பட்டுள்ளான், பலவீனமானவனாக படைக்கப்பட்டுள்ளான். நன்றி மறக்கின்ற ஒரு பண்பு மனிதனிடத்தில் தூக்கலாக இருக்கும் நன்றி செலுத்துவதை விட. இவ்வாறு மனிதனுக்கு சில தரம் குறைந்த பண்புகளை வெளிப்படுத்தத்தக்க அளவிலான மூலக்கூறுகள் மனிதனிடம் இருக்கின்றன. எனவே அந்த பண்பினால் அவன் அவசரப்படுகின்றானே அன்றி நான் ஒன்றும் அவசரக்காரன் அல்ல, நான் நிதானமானவன். நான் எப்போ யாருக்கு எதை கொடுக்க வேண்டுமோ அப்போது கொடுப்பேன், நீங்கள் அவசரப்பட வேண்டாம். சரியான நேரத்தில் வரவேண்டிய தண்டனைகள் சரியற்ற மனிதர்களுக்கு, அதாவது தண்டனையை வாங்கிக் கொள்வதற்கு யார் தகுதியானவர்களோ அவர்களுக்கு வந்தே தீரும். இதை சொல்லும்போது அவங்க தண்டனை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடியவர்கள் கூறுகின்றார்கள், வயகூலூன மத்தா ஹாதல் வஅத் இன் குன்தும் சாதிகீன். வசனம் 38. அவர்கள் கேட்கிறார்கள், இந்த வாக்குறுதி எப்போதுதான் நடக்கப் போகிறதோ, தண்டனை வரும் என்று சொல்லுகின்ற அந்த இறைவனின் வாக்குறுதி எப்போதுதான் வரப்போகிறதோ. இன் குன்தும் சாதிகீன், நீங்கள் உண்மையாளர்களாக இருப்பீர்களானால் எப்போதுன்னு சொல்லுங்கள் என்று ஏளனமாக அவர்கள் கேட்கிறார்கள். அவசரப்படாதீங்க, அது வரும், தக்க நேரத்தில் வரும். தக்க நேரத்தில் வரட்டுங்க, எப்பங்க வரும்? அது வரவே மாட்டுத. வரும் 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 வரும்னு சொல்லிக்கிட்டே இருக்கீங்களா, வர மாட்டுத. அப்படியானால் நீங்கள் பலவீனமானவர்கள், எங்கள் தெய்வம்தான் பலமுள்ளவை என்று அவர்கள் தங்களுடைய கருத்துக்களை வெளிப்படுத்தி கொண்டிருந்தார்கள். ஆனால் உரிய நேரத்தில் அவர்களுக்கு வர வேண்டிய தண்டனை வந்தது. அது எப்படி வந்தது என்றால் பத்ரு போர்க்களத்தில் வந்தது. அவர்கள் ஆயுளெல்லாம் அவமானப்படும்படியான இழிவை சந்தித்தார்கள். ஆனால் எல்லாம் வல்ல இறைவன் சொல்லி காட்டுவது வசனம் 39 வசனம் 39, 40, இந்த இரண்டு வசனங்களிலும் எல்லாம் வல்ல இறைவன் சொல்லி காட்டுவது என்னவென்று சொன்னால், லவ் யஅலமுல்லதீன கஃபரு ஹீன லா யகுஃபூன அன் வுஜூஹிஹிம் நார்.
இறைவனை மறுக்கக்கூடியவர்கள் இப்படி இறைவனை மறுத்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள் அல்லவா, இறைவனின் தண்டனைகளை மறுத்துக் கொண்டிருக்கிறார்கள் அல்லவா, அவர்கள் அறிந்து கொள்வார்களானால் எந்த நேரத்தை, ஹீன லா யகுஃபூன, அவர்களால் தடுக்க இயலாத ஒரு நேரத்தை, அம் உஜூஹிஹிம் நார வலா அம் துஹூரிஹிம் வலாஹும் யுன்சரு, அவருடைய முகத்தில் நெருப்பு வந்து விழும், அவருடைய உடலின் பின்பாகத்தில் முதுகில நெருப்பு வந்து பொத்து பொத்து பொத்துன்னு வந்து விழும். எங்க? நரகத்தில். அப்படி விழுவதை தடுக்க இயலாத ஒரு நேரம்னு வருமே, அந்த நேரத்தை அவர்கள் அறிந்து கொள்வார்களானால் அவர்கள் இப்படியெல்லாம் பேச மாட்டார்கள். வலாஹும் யுன்சருன், அப்போது அவர்களுக்கு உதவி செய்வோர் யாரும் இருக்கவும் மாட்டார்கள். அவருடைய முகத்தில் நெருப்பு வந்து விழும், முதுகில் வந்து விழும், முன்னாலையும் பின்னாலையும் அப்படி உதவியாளர்கள் யாரும் இருந்தால் தானே அந்த நெருப்பு வந்து விழாமல் தடுக்க முடியும். அப்படி தடுப்பதற்கும் உதவி செய்வதற்கும் யாரும் இல்லாத ஒரு நாளை அவர்கள் அறிந்து கொள்வார்களானால் இப்படியெல்லாம் பேச மாட்டார்கள். சரி, அந்த நாள் எப்போது வரும்? வசனம் 40 சொல்கிறான், பல் ததீஹிம் பக்ததன் ஃபதபுஹதுஹும், அந்த காட்சி திடீரென்று அவர்களை வந்து தாக்கி திகைக்க வைக்கும். திடீர்னு தான் அது வரும். ஃபலா யஸ்ததீஉன ரத்தஹா, அதை எதிர்க்கும் ஆற்றல் அற்றவர்களாக அவர்கள் இருப்பர். வலாஹும் யுன்சரூன் வலாஹும் யும்பரூன், அவர்களுக்கு அவகாசமும் அளிக்கப்படாது, தப்பிக்கும் அவகாசமும் இருக்காது, உதவி செய்வோர் யாரும் இருக்க மாட்டார்கள், இவர்களுக்கும் அதை தடுத்துக் கொள்ளக்கூடிய ஆற்றல் இருக்காது. அது முன்னாலேயும் அந்த நெருப்பு வந்து தாக்கும், பின்னாலேயும் வந்து தாக்கும், இப்படி சுற்றி வளைத்து தாக்கும் போது அதையெல்லாம் அவர்கள் இப்போதே அறிந்து கொண்டால் இப்படி பேச மாட்டார்கள். ஆனால் என்ன செய்வது? இப்போ ஆணவத்தில் பேசிக் கொண்டிருக்கிறான், ஆணவம் உன்னுடைய கண்ணை மறைக்கிறது, அதனால் இப்படி பேசிக் கொண்டிருக்கிறான் என்று எல்லாம் வல்ல இறைவன் வசனம் 40 சொல்லி காட்டுகிறான். இதற்கு பின்னர் வரக்கூடிய வசனங்களின் விளக்கங்களை வரக்கூடிய வாரங்களில் நாம் பார்க்கலாம். எல்லாம் வல்ல ஏக இறைவனுடைய அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.